நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நடவு நட்டு ஜிங்க் சல்பேட். அதாவது நீங்கள் எந்த போகம் நட்டிங்கனாலும் சரி, குருவை, கோடை குருவை, சம்பா, தாளடி, அப்படி எந்த ரகம் நட்டாலும் கண்டிப்பாக, அதாவது பள்ளம், அது பள்ள ஏரியாவில் சில பேர் வந்து பயிர் முழுந்தி அழுகி போயிருந்தால் தான் போடணும் அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. சில பேர் மேற்றகத்துக்கு தேவையில்லைன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக நடவு சாகுபடினாவே அதுக்கு வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு நம்ம தாய்ப்பால் எப்படி குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் தாய்ப்பால் கொடுக்குறோமோ அது மாதிரி வந்து கண்டிப்பாக அந்த பேசிக்காக நம்ம ஜிங்க் சல்பேட் கொடுத்துட்டோம்னா அதில் வந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. அதாவது நம்ம ரசாயன உரத்தையே நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால வயலே வந்து மண்ணே ஓரளவு உப்புத்தன்மையாக மாறிக்கிட்டு இருக்குது, மா மாறும். அது வந்து இயற்கையாக நம்ம மண்ணில் உள்ள சத்தை எடுக்கிறதுக்கான தன்மை வந்து இந்த பயிரில் உள்ள வேருக்கு எல்லாம் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். அதனால் நம்ம நல்லா எடுத்து கொடுக்குறது. நம்ம மித்தபடி இந்த எல்லா உரத்துலேயும் இந்த சூப்பரு, பொட்டாசு, டிஏபி, யூரியா எல்லாம் போடும்போது அதுக்கு த அந்தந்த சத்து இருக்குது. ஆனால் நம்ம இந்த துத்தநாகம் இந்த மாதிரி சத்து இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இந்த ஜிங்கு தான் போடணும். Zinc sulphate. Zinc sulphate போடுறது வந்து நடவு நட்டு இப்போ பேசிக்காக நீங்கள் நடவு நட போகிறீங்க. நட நடவு நடுறதுக்கு முன்னாடி நல்லா சமப்படுத்தி மேடு பள்ளம் இல்லாமல் நட்டுற போகிறோம், அது ஒரு விஷயம். பயிர் இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நடணும்னு ஒவ்வொரு வீடியோவிலும் நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். இளம் பயிராக நட்டுருங்க. நடவு நட்டுட்டு மூணாம் நாள் மூணு நாள் உள்ளே கண்டிப்பாக களைக்கொல்லி, அது தண்ணியில் தெளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை மண்ணில் கலந்து போகிறதா இருந்தாலும் சரி, மண்ணில் கலந்து இதை ரெண்டுமே விலை கம்மியில் தான் நாங்கள் சொல்கிறது. அதாவது எதாக இருந்தாலுமே செலவு கம்மியாக பண்ணி லாபம் அதிகமாக பெறணும் பெறணுங்கிறது தான் எங்களோட கான்செப்ட்டு. அதை நாங்கள் சொல்லி நிறையா விவசாயிகள் பலனடைஞ்சிருக்காங்க. அதனால் பலனடைந்த ஒரு விவசாயி பேசுகிறத நாங்கள் பின்னாடி காமிக்கிறோம், அதையும் கேளுங்க. எத்தனை மூட்டை அவருக்கு விளைச்சல் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி அவர் என்ன சாகுபடி பண்ணாருன்னு சொன்னதை அப்படியே நாங்கள் போடுறோம், கேளுங்க. இன்னொன்று, நாங்கள் எங்களுக்கு தெரிந்த விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம். எல்லாமே தெரியும்னு சொல்ல வரல. எங்களுக்கு தெரிந்ததை நாங்கள் செய்கிறத மட்டும்தான் சொல்கிறோம், போடுறோம். அதாவது சும்மா வீடியோ வந்து ஏதோ ஒன்று பேசி ஏதோ ஒன்று இத்தனை ஏக்கருக்கெல்லாம் இத்தனை மூட்டை விளைஞ்சிச்சு அத்தனை மூட்டை விளைஞ்சின்னு சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நான் எங்களுக்கு என்ன விளைச்சல் வந்துச்சோ, என்ன செஞ்சோமோ, நல்லா இருந்துச்சோ அதை மட்டும்தான். இப்போ அதனால் இந்த மூணாம் நாள் நம்ம களைக்கொல்லி வந்து நீங்கள் தெளித்து போட்டாலும் எப்படி போனாலும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு நாள் இந்த நாளுக்குள்ளே ஜிங்க் சல்பேட்டு ஏக்கருக்கு பத்து கிலோ, அது வந்து ஸ்பிக்கு நம் ஸ்பிக்கு தான். இப்போ ஜிங்க் சல்பேட்னாவே எல்லோரும் மனசுலையும் வர்றது ஸ்பிக்கு தான். ஸ்பிக்கு நம்பர் ஒன்றுன்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது. அதே வந்து நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜிங்க் சல்பேட்டே வந்து நமக்கு கவர்மெண்ட்லேயே சப்சிடியில் கொடுக்குறாங்க. நீங்கள் ப்ரைவேட்டில் வாங்க போனீங்கன்னா கூட வரும். கவர்மெண்ட்டில் உங்கள் வேளாண்மை அக்ரியை தொடர்பு கொண்டீங்கன்னா அது சப் மானியம் போக ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா வரும். பத்து கிலோ ஐம்பது கிலோ பேக்கிங்கில் வருது. பத்து பத்து கிலோவாக அஞ்சு பை வச்சு மூட்டையில் வருது. மூட்டையாக வாங்கினோம்னா நமக்கு குறையும். அந்த மாதிரி வாங்கி நல்லா மணலில் வந்து நீங்கள் கலக்கணும். இதை முக்கியமாக உரத்தில் கலந்து போடுறதுல தான் நம்ம ஆளுங்க நம்ம விவசாயிகள் ஆர்வமாக இருப்பாங்க. உரத்து உரத்தில் கலந்து போடுறதுக்கும் ஜிங்க் சல்பேட் வந்திருக்கு. ஆனால் இந்த ஸ்பிக்கு இதெல்லாம் வந்து அது வந்து ஒரு ஒரு சில ஜிங்க் மட்டும்தான் அந்த மாதிரி போடலாம், எல்லாத்தையும் போடக்கூடாது. இதை வந்து நீங்கள் நல்லா மணலில் கலந்து, இல்லை மணல் கிடைக்கலனா நீங்கள் எம்சானில் கூட கலந்து நல்லா கட்டி இல்லாமல் உடச்சிக்கிட்டு நல்லா வீசிட வேண்டியதுதான். அந்த மாதிரி அதாவது ஒரே வீச்சாக ஒரு சிந்தி விட்டு ஒரு சிந்தியில் போனோம்னா அடுத்த சிந்தியில் போக முடியல, அடுத்த சிந்தியில் போய் இந்த மாதிரி வீசினீங்கன்னா போதும். இது வந்து ஒரு ஏழு எட்டு நாளில் நீங்கள் வீசிட்டிங்கன்னா இது வந்து பயிர் வந்து இப்போ இந்த மாதிரி இருக்கிற பயிர் இன்னொரு ஒரு வாரம் பத்து நாளில் எப்படி வரப்போகுதுங்கிறதையும் பா இப்போ பார்க்கலாம். நீங்கள் சும்மா ஜம்முன்னு வந்துடும் பயிர். இந்த இழந்தாப்புல இருக்குது பாருங்கள், இழந்தாப்புல இருக்கிறது இந்த கொஞ்சம் அப்படியே இந்த ஒரு பயிர் நல்லா நிற்கும், மிச்ச தோகையெல்லாம் அப்படியே தண்ணிக்குள்ளே விழுந்து கிடக்கும், அது மாதிரிலாம் இருக்கும். அது இந்த மாதிரி ஃபால்ட்டெல்லாம் சுத்தமாக இருக்காது. அதுக்கு தேவையான அனைத்து சத்தும் அதில் கிடச்சி போய்டும். அதை அடுத்தது நாங்கள் இன்னொரு ப இன்னொரு ஒரு வாரம் கழித்து நாங்கள் முதல் உரம், அதாவது அடியில் உரம் போடலை. அடியில் உரம் போடுறதுக்கான நேரமும் இல்லை. ஒரே நடவு இப்போ நடவு சமயத்தில் ரொம்ப வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த அடி உரம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கடைசி உழவு முடிஞ்சோடனே போடலான்னு சொல்லி சொன்னதை போடலை. நெல் நுண்ணூட்டம் மட்டும் போட்டோம். அதை நீங்கள் கண்டிப்பாக போட்டுருங்க. நெல் நுண்ணூட்டமும் நம்ம வேளாண்மை இதில் தான் கொடுக்குறாங்க. அது லிக்விடாகவும் வருது, பவுடராகவும் வருது. அசோஸ்பைரில்லம் பாஸ்போபாக்டீரியா இது ரெண்டுமே இது ரெண்டும் போட்டாவே போதும். நீங்கள் நெல் நுண்ணூட்டம் ரெண்டரை கிலோ பேக்கிங்லேயும் வருது. அது அதுவும் வந்து மண்ணில் கலந்து போடுறது தான். மண்ணில் எருவில் ரெண்டுலேயும் தான். உரத்தில் கலந்து போடுறதுல தான் நம்ம ரொம்ப ஆர்வமாக நிறையா பேர் கேட்குறது வந்து அதை தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி செய்ய வேண்டாம். கொஞ்சம் சுத்தமான மணல்னு வேண்டியதில்லை. சும்மா நம்ம ஒரு ஏதோ ஒரு மணலில் எடுத்து அதில் வந்து இந்த செத்த குப்பை கல் கில் இல்லாமல் சுத்தம் பண்ணிக்கிட்டு அதில் கலந்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும். அது நீங்கள் ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது கிலோ இந்த மரக்கா மரக்கா இல்லை ஒரு அளவுகோலை ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டு, இப்போது ஜிங்க் சல்பேட் பத்து கிலோ வந்து அது ஒரு எத்தனை எத்தனை டப்பா இருக்குன்னு அளந்துக்கிட்டு மண்ணில் ஒரு ஏக்கர்னால் மூணு மா மூணு மாவுக்கும் இந்த வயலுக்கு இவ்வளவு அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்கிட்டு அதை நல்லா கலந்து எடுத்து வீசிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள்லேயே ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். ஜிங்க் சல்பேட்டு பற்றி தே போட்டவங்களை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா அதோடய அனுபவத்தை நல்லா சொல்லுவாங்க.
கண்டிப்பாக இந்த போட்டுருங்க. ஏன்னா இதை போடுறதுனால நிறையா நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறையா இருக்குது. இதில் இந்த பயிரில் வந்து வெள்ளை கோடு மாதிரி ஒன்று வரும், நடுப்பகுதியில் மஞ்சளாக இருக்கும். சாரி, இந்த மாதிரி ஃபால்ட்டெல்லாம் இருக்காது. எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். போன தடவை நாங்கள் கோடக்குருவை நட்டிருந்ததில் வந்து சுத்தமாக மருந்தே அடிக்கலைன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒரு யூரியாவை ரொம்ப கம்மி பண்ணியாச்சு. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணோம். ஜிங்க் சல்பேட் போட்டோம், வேறு எதுவுமே செய்யலை. ஆனால் மருந்து சுத்தமாக தொடவே இல்லை. மருந்து எந்த மருந்துமே அடிக்கலை. ஐம்பத்தி ஒன்று ஆனால் நெல் ஐம்பத்தி ஒன்று கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி உள்ளதுன்னு சொல்லி சொன்னாங்க. இது இப்போ ஏஎஸ்சி பானா நட்டுருக்கோம். இது என்ன இதுலேயும் மருந்து அடிக்காமல் வந்துட்டால் நல்லது தான். மருந்து ஏன்னா கிட்டத்தட்ட ஏக்கருக்கு ஒரு மூவாயிரரூவா நாலாயிரரூவா நம்ம மருந்து செலவு பண்ணணும், அது மிச்சமாக பண்ணணும். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் செலவை மிச்சம் பண்ணால் தான் நமக்கு ஒன்று ஒன்றுலேயும் மிச்சம் பண்ணால் தான் நமக்கு கொஞ்சம் லாபம் பார்க்கலாங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்புறம் நிறைய பேர் நேரடி நெல் விதைப்பை பற்றியும் கேட்டிருந்தாங்க. நேரடி நெல் விதைப்பும் விதைச்சிருக்கோம், பக்கத்துலேயே பார்க்கலாம் நீங்கள். நேரடி நெல் விதைப்பு விதைச்சி அதுவுமே நல்லா நல்லா மழை தொல்லை எதுவுமே இல்லாமல் நல்லா ஜம்முன்னு வந்துடுச்சு. விதைச்சதுக்கு அப்புறம் அதை ரெண்டாள் சிந்தியாக மாற்றுறது, நடவு நம்ம ரெண்டாள் பட்டம் போடுறோம் பாருங்கள், அதே மாதிரி நம்ம இந்த கோடை கோடை வச்சு அழகாக பத்தி கம்பை பிடிச்சிக்கிட்டு அதில் வச்சு நடுவில் இழுத்துட்டோம்னா ரெண்டாள் சிந்தி மாதிரி வந்துடும். உரம் போடுறது இல்லை கொஞ்சம் காற்றோட்டம் எல்லாத்துக்குமே நல்ல சௌகரியமாக வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இதில் வந்து இப்போ இந்த உரம் போடுறது இது பண்ணுறது வந்து நல்லா வீச தெரிஞ்சவங்கள பார்த்து வீசிடுங்க. ஜிங்க் சல்பேட் போடுறது முக்கியம். கட்டியை உடச்சி விட்டு நல்லா வீசிட வேண்டியது தான். ஏன்னா கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு பயிரில் தண்ணி இருந்துச்சுன்னா பயிர் கொஞ்சம் எரிஞ்சாப்புல ஆகிடும். அதனால தான் சொல்கிறோம், தண்ணி வீசும்போது தண்ணி சீராக இருக்கணும். அது உரம் போட்டோம்னாலும் சரி, களைக்கொல்லி போட்டாலும் சரி, எதை பண்ணாலும் தண்ணி சீராக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆற்றுலையும் தண்ணி வர்றதுனால கொஞ்சம் காய்ச்சலும் பச்சலுமாக இருந்தால் நல்லது. ஏன்னா பின்னாடி நல்லா மழை பெய்யணும்னு நிறையா சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெற வேண்டுகிறோம். வீடியோவில் இந்த கோ இந்த கோஆர்டினேட்ரு கோஆர்டினேட்ரு இழுக்கிறோம் பாருங்க, இதில் இந்த கோணவேட்ரு இந்த இது வந்து நேரடி நெல் விதைப்பு தான் இது. இதில் வந்து ரெண்டாள் செஞ்ச மாதிரி பத்தி கம்பை பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லை உங்களுக்கு பயிர் எங்கேயாச்சும் இழந்துருந்துச்சுன்னா கூட அதை பிடுங்கி கூட நீங்கள் ஊனிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி அதிக விளைச்சல் பெற வேண்டிக்கிறோம். வீடியோவில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பதில் சொல்கிறோம் கூடுமான வரைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவை சந்திக்கிறோம் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹலோ வணக்கண்ணா. நாங்கள் இங்கே வந்து அணக்கரைண்ணா. அணக்கரை சைடுனா ஆடுதுறையிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்ரு சோழபுரம் திருப்பனந்தாள் சைடு கும்போணத்துக்குள்ளே. ஆனால் உங்கள் வீடியோ தான் பார்க்குறது நாங்கள். பாய் கரெக்டாக அஞ்சு ஏக்கர்ண்ணா எங்களுக்கு. டிபிஎஸ் அஞ்சு போட்டுருந்தோம். நீங்கள் சொன்ன மாதிரியே நுண்ணூட்டம் எல்லாமே போட்டுருந்தோம். அருமைண்ணா, நுண்ணூட்டம் எல்லாமே அருமையாக இருந்தது. அஞ்சு ஏக்கருண்ணா, முந்நூற்றி எழுவத்தெட்டு சிப்பண்ணா. இது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி போட்டதே கிடையாதுண்ணா. இப்போ நாங்கள்லாம் வந்து அந்த கு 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 கோடை குருவை தான் நடுவோண்ணா, குருவை நடமாட்டோம்.
இப்போ பிஞ்சு அந்த இது சொன்னாங்களா நீங்கள், அது வந்து ஆந்திரா கல்ச்சர் எம்டியூ அது அது போடலாமாண்ணா? அது மழைக்கெல்லாம் தாங்குமா நல்லா? இப்போ ரெண்டு வருஷமாக நாங்கள் சாவித்திரி ஆயிரத்தி ஒம்பது தான் போட்டுட்ருக்கோம். அது அவரேஜாக வருது. நாற்பது கிலோ சிப்பத்தில் அறுத்தோம்னா எங்களுக்கு ஒரு இரநூத்தி எண்பது சிப்பம், இரநூத்தி எழுபது சிப்பம் அப்படி தான் வரும். அடுத்த அடுத்த மகசூல் உள்ளது. ஆந்திரா கல்ச்சர் நல்லா இருக்குமாண்ணா அது? இல்லை வேறு ஏதாச்சும் போடலாமா? அந்த மாரினா இந்த குருவைக்கு வந்து இந்த வாட்டி நீங்கள் ஐம்பத்தி ஒம்போதுலாம் போட்டங்கன்னு நேற்று வீடியோ பார்த்தோம். கோ நேற்று வீடியோவில் போட்டிருந்தாங்க. கோ ஐம்பத்தி ஒன்றுலாம் கோ ஐம்பத்தி ஒன்று சாஞ்சிடுச்சு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. கோ ஐம்பத்தி ஒன்று போட்டிருக்கா நல்லாயிருக்கும். இந்த ஐம்பத்தி ஒம்போதுங்கிறது அது நல்லா இருக்குமா? அது அது அதுவும் உங்கள்கிட்ட ஒரு டவுட். அடுத்து ஏன்னா வர வருஷத்துக்கு டிபி செஞ்ச மாற்றலாமா என்னான்னு அதுக்காக ஒரு ஆலோசனைக்காக உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டுன்னு.